2008லயே ஒரு இயக்குனரோட அவங்க பழக்கமாகி அந்த இயக்குனர் கன்னட இயக்குனர் மேல வந்து இதுமாதிரி பாலியல் ரீதியாக குற்றச்சாட்டை வைத்து அவர்ல இருந்து பணம் பெறாங்க. அப்படி கருகலைப்பு பண்ணீங்கன்னா கருகலைப்பு பண்ணுவது என்பது இந்திய மருத்துவ சட்டத்திற்கு எதிரானது. அப்படி இருக்கும்போது எந்த மருத்துவமனையில நீங்க போய் கருகலைப்பு பண்ணீங்க, எந்த மருத்துவர் உங்களுக்கு கருகலைப்பு பண்ணாருங்கிற ஒரு கேள்வி இருக்கு. எப்போதெல்லாம் seeman உடைய அரசியல் செல்வாக்கு என்பது மக்கள் மத்தியில பெரிய அளவுக்கு எழுகிறதோ, கூடிக்கொண்டு போகிறதோ, அந்த நேரங்கள்ல நீங்க விஜயலட்சுமி இறக்கி விட்டுறீங்கன்னா அப்ப திராவிடத்தினுடைய கடைசி ஆயுதம் விஜயலட்சுமி ஏத்துக்கலாமா?
கூடிட்டு வருது.
தமிழ் மொழியே காட்டுமிராண்டி மொழி, தமிழ் மொழியை பேசாதே, உன் வீட்டுல வேலை செய்யக்கூடிய வேலைக்காரிட்டே ஆங்கிலத்துல பேசு, தமிழ் திருக்குறளில் மலமாற்றம் அடிக்கிறது, கண்ணகிக்கு என்ன மார்பில் பாஸ்பரஸ் இருக்கிறதா, சிலப்பதிகாரம் என்பது ஒரு காம கதை. என்ன தமிழ் சமூகத்துல நீங்க என்ன நிறுவ பாக்குறீங்க? அந்த இது எல்லாமே வந்து அவங்க அதான் சொல்றேன், கி வீரமணி அனைத்து பெண்களையும் கூப்பிட்டு தாலி அறுப்பு போராட்டம் பண்ணுவார். ஆனா அம்மையார் துர்கா ஸ்டாலின் வந்து தாலி கழுத்துல இருக்குன்னு கேட்டா அது இல்லைங்க, அது அவங்க குடும்ப பிரச்சனை. udhayanidhi ஏன் இன்னி வரைக்கும் பால் டாயில்னு சொல்றாங்க? udhayanidhiக்கு பால் டாயிலுக்கு என்ன சம்பந்தம்? இந்த seeman உடைய வழக்கை வேண்டும் என்றே seeman எப்போதெல்லாம் வளர்கிறாரோ அப்போதெல்லாம் இவர்கள் மடைமாற்றம் பண்ணுவதற்காக அங்கிருந்து கர்நாடகாவில இருந்து ஒருவரை பணம் கொடுத்து இறக்குமதி பண்ணி இந்த எச்ச முக்தார் ஒருத்தன் இருக்கான், அவனோட வீடியோ நீங்க திறந்து பாத்தீங்கன்னா, ஆனா தமிழ் மொழியை எந்த இடத்துலயுமே நீங்க வாழ வைக்காம உங்க குடும்பத்துல முதல்ல தமிழ் மொழி வாழுதா? நீங்க தமிழ் மொழியை உண்மையாக நேர்மையாக நேசித்திருந்தால் சன் டிவி வந்திருக்குமா, கே டிவி வந்திருக்குமா? எவ்வளவு ஊழல் நடக்குது, இதெல்லாம் இப்ப யாருக்கு போகுதுன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. நீங்க எந்த ஊழலுமே பண்ணல, எதுவுமே பண்ணல அப்படின்னு சொல்லி சமாளிச்சு ஏமாத்தலாமே தவிர மக்களை ஏமாத்தலாம். சோனியா காந்தி அவர்கள் ஒரு இத்தாலியை சார்ந்தவர்னு சொன்னாங்கல்ல, அப்ப இது இனவாதம் இல்லையா? இது பாசிசம் இல்லையா? அப்ப அது பாசிசம்னா இது பாசிசமான ஒரு கேள்வி இருக்குல்ல.
எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. பாமரன் கேள்விகளும் பகுத்தறிவு பதில்களும் அதிரடி நேர்காணல் உங்கள் TN Digital 24 சேனலில். TN Digital 24 நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மிடையே இணைந்திருப்பவர் பிரபல பத்திரிகையாளர் அம்சத் அவர்கள். அவரிடம் கேட்பதற்கு நிறைய இருக்கிறது, அவங்களை கேட்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
அண்ணன் seeman விஜயலட்சுமி அவர்களுடைய இந்த விவகாரம் நிலை என்ன? இப்ப கோர்ட் வந்து பாத்தீங்கன்னா தள்ளி வச்சிருக்கு, இதை நம்ம வந்து பார்த்தோம். ஆனா பல தகவல்கள் உலா வந்துட்டு இருக்கு. அண்ணன் seeman அவர்கள் வந்து பணம் கொடுத்து இதை வந்து முடிச்சு விட்டுட்டாரு அப்படின்னு சொல்லி அன்னைக்கு முதல் நாள் நைட்டு வந்ததெல்லாம் நம்ம வந்து பார்த்தோம். நீங்க வந்து நாம் தமிழரோடு ஒரு நெருங்கிய உறவில் இருப்பவர், இதுக்கு என்ன பட்சம்?
இல்ல, இந்த வழக்கு என்பதே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2013 நவம்பர் மாதம் நினைக்கிறேன் அண்ணன் seeman அவர்கள் திருமணம் செய்தது.
அப்ப திருமணம் செய்யும் போது அவர் எங்கேயோ ஒரு கோவில்ல போய் மறைமுகமாக திருமணம் பண்ணல. அவர் வெளிப்படையாக பத்திரிகை அடித்து அனைத்து கட்சி தலைவர்களையும் கூப்பிட்டு சினிமா பிரபலங்கள் அனைவரையும் கூப்பிட்டு தான் அந்த திருமணத்தை வந்து வெகு விமர்சையாக பண்றாரு. அதுவும் குறிப்பா சொல்லணும்னா அதிமுகவுடைய சபாநாயகர், முன்னாள் சபாநாயகர் காளிமுத்து அவர்களுடைய மகளை தான் திருமணம் செய்கிறாரு. இவரும் ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர். அந்த திருமணத்துக்கு அனைத்து தரப்புல இருந்தும் வராங்க. அரசு அதிகாரிகள்ல இருந்து, சினிமா பிரபலங்கள்ல இருந்து, அரசியல் பிரபலங்கள் அனைவருக்கும் வராங்க. அப்படி இருக்கும்போது அப்போதே விஜயலட்சுமி அவர்கள் என்ன பண்ணிருக்கணும்னா இந்த திருமணத்தை தடுத்து நிப்பாட்டி இருக்கணும், இல்ல அவர் மேல நியாயம் இருக்குன்னா அந்த வழக்கை கொடுத்துருக்கணும். 2008லயே ஒரு இயக்குனரோட அவங்க பழக்கமாகி அந்த இயக்குனர் கன்னட இயக்குனர் மேல வந்து இந்த மாதிரி பாலியல் ரீதியாக குற்றச்சாட்டை வைத்து அவர்கள் இருந்து பணம் பெறாங்க. மீண்டும் 2011ல இன்னொரு நபர்கிட்ட அது பணம் பெறாங்க. கேரளாவுல ஒரு நடிகர் அவர்கிட்டயும் பணம் பெறாங்க. அதுக்கு பின்பாக கர்நாடக சினிமால இருக்கக்கூடிய ஒரு ஆர்ட் டைரக்டர், ஒரு கலை இயக்குனர் அவர்கள்ட்டையும் வந்து பணம் பெறாங்க. இந்த காட்சிகள் காணொலிகள் வந்து நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்கள் வந்து நீங்க நிறைய இடங்களை பதிவேற்றம் பண்றாங்க. அப்படி இருக்கும்போது எதன் அடிப்படையில நீங்கள் வந்து seeman அவர்களோட இருந்தீங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. இப்ப அண்ணன் seeman அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இன்னைக்கு பத்திரிகையாளர் சந்திப்புல கூட பேசும்போது சொல்லியிருந்தாரு, ஒரு 6 மாத காலம் எனக்கு பழக்கம் இருந்தது. ஆனா 6 மாத காலத்துல எப்படி நீங்க 7 முறை கருகலைப்பு பண்ண முடியும்னு ஒரு கேள்வி இருக்கு. அப்படி கருகலைப்பு பண்ணீங்கன்னா கருகலைப்பு பண்ணுவது என்பது இந்திய மருத்துவ சட்டத்திற்கு எதிரானது. அப்படி இருக்கும்போது எந்த மருத்துவமனையில நீங்க போய் கருகலைப்பு பண்ணீங்க, எந்த மருத்துவர் உங்களுக்கு கருகலைப்பு பண்ணாருங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஆனா இதெல்லாம் நீங்க அந்த காலகட்டத்துல seeman அவர்கள் திருமணம் பண்ணும்போது இந்த பிரச்சனைகளே இந்த குற்றச்சாட்டுகளே சொல்லாம திமுக என்ற ஒரு கட்சி எப்போதெல்லாம் வீழ்ச்சி அடைகிறதோ, எப்போதெல்லாம் வீழுகிறதோ, எப்போதெல்லாம் seeman உடைய அரசியல் செல்வாக்கு என்பது மக்கள் மத்தியில பெரிய அளவுக்கு எழுகிறதோ, கூடிக்கொண்டு போகிறதோ, அந்த நேரங்கள்ல நீங்க விஜயலட்சுமி இறக்கி விட்டுறீங்கன்னா அப்ப திராவிடத்தினுடைய கடைசி ஆயுதம் விஜயலட்சுமி ஏத்துக்கலாமா?
கூடிட்டு வருது.
அப்ப நான் என்ன கேட்கிறேன், ஆட்சியும் அதிகாரமும் உங்ககிட்ட தான் இருக்கு. நீங்கள் என்ன பண்ணுங்க, அந்த வழக்கை உடனடியாக விசாரித்து முடித்து எது உண்மை எது பொய்ன்னு அந்த வழக்கை அன்னைக்கு முடிச்சிட வேண்டியதானே. ஏன் 4 மாசம்?
இல்ல, இந்த பெரியார் விவகாரத்தை தூக்கிட்டு வந்ததுனாலதான் விஜயலட்சுமி அவர்கள் முன்னிறுத்தப்பட்டார் அப்படின்ற அந்த ஒரு தரப்பு நாம் தமிழர்கிட்ட இருந்து வருது. இது
இல்ல, இது உண்மைதான். இது என்னன்னா, ஈவேரா அவர்கள் வந்து என்ன தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணிட்டாரு? தமிழ் மொழியை காட்டுமிராண்டி மொழி, தமிழ் மொழியை பேசாதே, உன் வீட்டுல வேலை செய்யக்கூடிய வேலைக்காரிட்டே ஆங்கிலத்துல பேசு, தமிழ் திருக்குறளில் மலமாற்றம் அடிக்கிறது, கண்ணகிக்கு என்ன மார்பில் பாஸ்பரஸ் இருக்கிறதா, சிலப்பதிகாரம் என்பது ஒரு காம கதை, இப்படி எல்லாம் பேசின பெரியாரா நான் எப்படி இருப்பேன்? தமிழ் சமூகத்தினுடைய பெரும் பாட்டியாக கண்ணகியை நாங்கள் இன்னைக்கு வழிபடுறோம். இன்னைக்கு கேரளாவில இருக்க கேரளா எல்லை பகுதி, தமிழ்நாடு கேரளா எல்லை பகுதியில கண்ணகி கோயில் இருக்கு. சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு பல லட்சம் பேர் அந்த கோவில்ல போய் வழிபாடு பண்றாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுக்குள்ள நீங்க பாருங்க, பல்வேறு பெண் தெய்வங்களாக தமிழ்நாட்டுக்குள்ள வந்து சில கண்ணகியை வந்து வணங்குறாங்க. இன்னும் நீங்க குறிப்பா பண்ணா இந்த தேனி மாவட்டங்களை நீங்க இன்னும் பாத்தீங்கன்னா நிறைய கிராமங்கள்ல சிற்றூர்கள்ல அங்க தெய்வமாக வைத்து கண்ணகியை வணங்குறாங்க. இலங்கையில வந்து கற்புக்கரசி அப்படின்னு வணங்குறாங்க. கேரளாவுல வந்து ஆற்றங்கால் பகவதி, மலையாள பகவதி அப்படின்னு வணங்குறாங்க. தமிழ்நாட்டுக்குள்ள பேச்சியம்மன், பாறையம்மன், இப்படி காளி, இப்படி பல்வேறு பேர்கள்ல வந்து கண்ணகியை வந்து பெண் தெய்வமா வணங்குறாங்க. அப்பேற்பட்ட கண்ணகியை நீங்கள் வந்து இழிவுபடுத்தி பேசுறீங்கன்னா எப்படி என் தமிழ் சமூகம் பார்த்துட்டு சும்மா இருக்கும்? அந்த பெரியார் எப்படி நாங்க ஏத்துக்க முடியும்? தான் கட்டிய மனைவியவே வேசி என்று சொன்னது தானே பெரியார்.
இதுல வேற கி வீரமணி சொல்றாரு என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு. இதே நான் கீரை வீரமணிக்கு பேத்தி இருந்துச்சுன்னா நம்ம சொல்ல முடியுமா? கி வீரமணி பேத்திக்கிட்ட போய் என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி வாங்க போவோன்னு கூப்பிட முடியுமா? இதை கி வீரமணி ஒத்துப்பாரா? இப்ப என்ன தமிழ் சமூகத்துல நீங்க என்ன நிறுவ பாக்குறீங்க? அது இது எல்லாமே வந்து அவங்க அதான் சொல்றேன், கி வீரமணி அனைத்து பெண்களையும் கூப்பிட்டு தாலி அறுப்பு போராட்டம் பண்ணுவார். ஆனா அம்மையார் துர்கா ஸ்டாலின் வந்து தாலி கழுத்துல இருக்குன்னு கேட்டா அது இல்லைங்க, அது அவங்க குடும்ப பிரச்சனை. அப்ப மத்த குடும்பத்துக்குள்ள நீ ஏன் தலையிடுற? உன் பேரனுக்கு நீ என்ன பண்ண? தாலி எடுத்து கொடுத்தல, தாலி எடுத்து கொடுத்தானே திருமணம் பண்ணி வச்ச, ஏன் அந்த இடத்துல ஏன் தாலி எடுத்து கொடுத்தேன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அதான் சொல்றேன்னா, இவங்க பண்ற அரசியலே ரொம்ப கேவலமான அரசியலுங்க.
இல்ல, ஆனா 1-2 பேரு இந்த லூலு அந்த பிரான்ஸ் தமிழச்சின்றவங்களை தவிர வேற யாரும் ஒரு மிக பெருசா அதை வந்து ஒரு குற்றச்சாட்டு சொன்ன மாதிரியே தெரியலையே.
இல்ல பேச மாட்டாங்களே, ஏன் பேசுவாங்க? இப்ப பிரான்ஸ் தமிழச்சி வந்து தொடர்ச்சியாக லூலு கும்பல் மீது பல்வேறு விஷயங்களை வந்து ஆதாரப்பூர்வமாக காணொலிகளாக எழுத்துப்பூர்வமாக வெளியிட்டு இருக்காங்க. அப்ப இந்த சுவரொட்டி ஒட்டக்கூடிய இந்த நாய்கள், அறிவாலய வாசல்ல எச்ச எலும்பு துண்டுக்காக நிற்கக்கூடிய இந்த நாய்கள்லாம் இருக்குல்ல, இந்த பெரியாரிய உணர்வாளர்கள் சொல்லக்கூடிய இந்த நாய்கள் என்ன பண்ணும்னா, சுப வீரபாண்டியன் அவர்கள் மேலையும் கொளத்தூர் மணி மேலையும் லூலுங்கிறவங்க மேலையும் நீங்க ஆக்ஷன் எடுத்துக்கணுமா இல்லையா? ஏன் பெண்களை வந்து இந்த அளவுக்கு நீங்க வந்து இவ்வளவு பாலியல வந்து திணிக்கிறீங்க? இவ்வளவு குற்றச்சாட்டை பிரான்ஸ் தமிழச்சி பேசுறாங்களே, ஏதாவது ஒரு நாய் இதை பத்தி பேசியிருக்கா? இப்ப இன்னொன்னு கேட்பான், பால் மலர்
இல்ல, அதிகாரத்துக்கு நெருக்கமா இருக்கிறதுனாலதான் இந்த நடவடிக்கைகள் இல்லைன்றீங்களா போலீஸ் தரப்புல இருந்து?
இல்ல உண்மை அதுதான். இப்ப சுப வீரபாண்டியன் வந்து
சார், இப்போ கவிஞர் வைரமுத்து மேல அவ பாடகி சின்மையும் நிறைய தடவை வச்சிருக்காங்க. இதை நம்ம கேட்கும் போதும் மக்களே என்ன சொல்றாங்கன்னா, நெருக்கமா இருக்காங்க முதல்வர் குடும்பத்தோட.
அதனாலதானே ஐயா வைரமுத்து அவர்கள் அவ்வப்போது வந்து ஒரு கவிதைகளை எழுதுகிறாரு. ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு கவிதைகள் எழுதுகிறாரு, ஒரு பாராட்டு பெறுறாரு. இன்னும் சொல்லணும்னா பால்மலர் வழக்கு, இந்த பால்மலர் வழக்கு இன்னி வரைக்கும் ஏன் முடிவு வரலன்னு ஒரு கேள்வி இருக்கு. இது மட்டும் இல்லாம அதிமுகவை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் வளர்மதி அவர்களே சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி வந்து இலங்கை லைலாவா சிலோன் லைலா அவர்களுடைய வழக்கு என்ன ஆனதுன்னு கேக்குறாங்க.
இல்ல.
இந்த வழக்குகளை எல்லாம் ஏன் விசாரணைப்படுத்தி முடிக்கலங்கிறது ஜூனியர் விகடன்ல ஒரு ஆர்டிக்கலே வெளியானது. நடிகை ஆண்ட்ரியா அவர்கள் பேசிய அந்த ஆர்டிக்கலே வெளியானது. அவர் குறிப்பிட்டே பேசுறாரு. அந்த குறிப்பிட்டு பேசும்போது நமக்கு தெரியும் கீழே வந்து யார சொல்றாங்க அப்படின்னு தெரியுது. அந்த வழக்குகளை எடுத்து ஏன் விசாரணை பண்ணல? udhayanidhi ஏன் இன்னி வரைக்கும் பால் டாயில்னு சொல்றாங்க? udhayanidhiக்கு பால் டாயிலுக்கு என்ன சம்பந்தம்?
சார், அது லவ்வா இருந்திருக்கலாம்.
விவாதிப்போனுங்க.
அதுக்கும் என்ன சார்?
எதுக்கு திருமணத்துக்கு பின்பாகவா? திருமணத்துக்கு பின்பாக லவ்வா?
ஓகே.
இல்ல இதுதான் பெரியார் சொல்லி கொடுத்த பகுத்தறிவா, பெண்ணிய விடுதலையா? என்ன எனக்கு ஒண்ணும் புரியலையே. இப்ப இந்த அதான் சொல்றேன்னா, இந்த திமுக என்பதும் இந்த திமுக திராவிட சித்தாந்தம் என்பதும் என்னன்னா ஒண்ணுமே கிடையாது, ஒரு மண்ணு. இந்த திராவிடம்ங்கிற வார்த்தையை கால்டுவெல் சொன்னாருன்னு புடிச்சுக்கிறாங்க. கால்டுவெல் எங்க சொன்னாருன்னு எடுத்து பார்த்தா குமரியில பட்டர்ல சொன்னங்கிறாரு. குமரியில பட்டர்ல சமஸ்கிருத வார்த்தையில திராவிடம்னா வேசின்னு இருக்கு. அப்ப வேசி முன்னேற்ற கழகமான்னு வைக்கிறாங்களான்னு எனக்கு ஒண்ணும் புரியல. அப்படி இருக்கு இந்த திராவிடம்னா. திராவிடம்னா என்னன்னு ஒரு விளக்கம் இல்ல, திராவிடம்ங்கிற சொல்லுக்கு அர்த்தம் இல்ல, அதுக்கான எழுத்து வடிவம், சொல் வடிவம், பேச்சு வடிவம் எதுவுமே இல்ல. ஆனா இவங்க திராவிடம் திராவிடம் புடிச்சுக்கிட்டு இது திராவிட மண்ணு திராவிட மண்ணு.
இல்ல, அந்த திராவிடமே சமஸ்கிருத வார்த்தை தான் இனி ராமசீனிவாசன் அவர்களும் வரிசையா ஒரு கண்டு.
இல்ல ஆமா, ஆதாரங்கள் இருக்கு. அந்த திராவிடம்ங்கிறது குமரியில பட்டதுல இருந்து எடுக்கப்பட்டதுன்னு சொல்றாங்களே, அது சமஸ்கிருத வார்த்தை தானே.
ஆமா. ம்.
நீங்கள் எப்படி வந்து திராவிடம் ஒண்ணு கொண்டு வரீங்க? ஆனா நான் சொல்றேன்னா, இந்த சீமானுடைய வழக்கை வேண்டும் என்றே seeman எப்போதெல்லாம் வளர்கிறாரோ அப்போதெல்லாம் இவர்கள் மடைமாற்றம் பண்ணுவதற்காக அங்கிருந்து கர்நாடகாவில இருந்து ஒருவரை பணம் கொடுத்து இறக்குமதி பண்ணி இந்த எச்ச முக்தார் ஒருத்தன் இருக்கான், அவனோட வீடியோ நீங்க திறந்து பாத்தீங்கன்னா seeman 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 seeman.
ம். ம்.
இதை தாண்டி அண்ணா பல்கலைக்கழகத்துல மாணவி பாதிக்கப்பட்டிருக்காங்க, வேங்கை வயல்ல மலம் கலக்கப்பட்டிருக்கு, அதற்கான குற்றவாளிகள் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்காரு, தமிழ்நாட்டுல கஞ்சா புழக்க வழக்குகள் அதிகமாயிடுச்சு, கன்னியாகுமரியில மலைகளை வெட்டுறான், வேலுமா சிப்காட்ல வந்து விவசாயிகள் வந்து போராடினாங்கன்னா அவங்க மேல வந்து குண்டாஸ் வழக்கு போடுறாங்க, இங்க இருக்கக்கூடிய பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, யாருமே சாலைகளை நடந்து போக முடியல, இப்படி பல சட்ட ஒழுங்கு சீர்கேடுகள் நடைபெற்றிருக்கு, பெண் காவலருக்கே பாதுகாப்பு இல்லைன்னு என்னைக்காவது ஒரு காணொலி போட்டு நீங்க பாத்துருக்கீங்களா?
ம்.
அவன் காணொலியில போட்டிருக்கிற ஒரு 500 வீடியோ போட்டிருந்தானா அதுல 499 வீடியோ seeman தாங்க.
ம்.
சீமானுங்கிற ஒரு நபரை திட்டி திட்டியே ஒருத்தன் வயிறு வளர்த்து சம்பாதிக்கிறானா அது இந்த எச்ச முக்தார் தான்.
இல்ல, நிறைய பேர் அண்ணன் seeman அவர்களுடைய வீடியோ போட்டுதான் நிறைய வந்திருக்காங்க. இவர் திட்டி வளர்ந்துட்டாரு அப்படின்றீங்க.
இல்ல அதனாலதான் அண்ணன் seeman அவர்கள் நிறைய இடங்கள்ல சொல்லுவாரு, என்னை திட்டினாதான் உனக்கு சோறுனா பரவாயில்ல திட்டிட்டு போ அப்படிம்பாரு.
ம். ம்.
அப்ப நான் என்ன சொல்ல வரேன்னா, தொடர்ச்சியாக உங்களுடைய அரசியல் கருத்தியலை இங்க பேசுவதில்லை. அதை விட்டுட்டு seeman மேல வந்து இந்த பாலியல் வழக்கு கொடுப்பது. இப்ப என்ன கேக்குறேன், நீங்க உண்மையாகவே ஒரு பெண்ணுக்கு நீதி வாங்கி கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா முதல்ல தமிழ்நாட்டுல எத்தனை பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அத்தனை பெண்களுக்கும் முதல்ல நீங்க வந்து நீதி வாங்கி கொடுக்கணும்.
ம். ம்.
அப்படி பாத்தீங்கன்னா முதல் லிஸ்ட்ல திமுகவை சார்ந்த அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், கழக தலைவர், தமிழினத்தின் தலைவர் ஐயா கருணாநிதி அவருடைய மகன் ஐயா ஸ்டாலின் அவர்கள், ஐயா அவருடைய பெற்ற தவ புதல்வன் சேப்பாக்கம் சார் அவர் தானே அந்த வழக்குல பாதிக்கப்பட்டதாக வளர்மதி அவர்கள் சொல்றாங்க.
ம். ஏன் ஸ்டாலின் சேர்த்துருக்கு? ம்.
அந்த பால்மலர் வழக்குல வந்து ஸ்டாலின் அவர்களுக்கு சம்பந்தம் இருக்கு, இந்த சிலோன் லைலாவில வந்து சம்பந்தம் இருக்கு அவருடைய மரணத்தையும் சொல்வது நான் சொல்லல, அதிமுகவை சார்ந்த வளர்மதி அவர்கள் சொல்றாங்களே, அவங்களும் ஒரு பெண் தானே, அவங்க போய் புகார் கொடுக்கட்டும், இதே காவல்துறை வந்து விசாரணை பண்ணட்டும்.
ம். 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 ம்.
அப்படி இந்த விசாரணை எல்லாம் பண்ணணும்ல. இது எதுவுமே நீங்க பண்ணாம சீமானுடைய வழக்கை மட்டும் எடுத்து பேசுவோம்னா நாங்கள் எதை நோக்கி உங்களுடைய அரசியல் போகுதுன்னா இதுதான் போகுது. அப்ப உங்களுக்கு என்னன்னா, ஒருத்தவங்க வளர்றானா அவன் வளர்ச்சியை நீங்க தடுக்கணும்னா அவன் மேல வந்து நீங்க இது மாதிரி ஒரு பொய்யான ஒரு பாலியல் குற்றச்சாட்டை வைத்து இந்த மாதிரி பண்ணணும்.
ம். அவதூறு.
ஏங்க, இதுவே ஐயா காமராஜர் அவர்களை எந்த அளவுக்கு இழிவாக திமுக பேசியிருக்கு தெரியுமா?
ம்.
பேசியிருக்கா இல்லையா?
இல்ல, தனிப்பட்ட தாக்குதல்.
அப்ப தனிப்பட்ட தனி மனித தாக்குதல் பண்ணியிருக்கா இல்லையா?
ம்.
இதே அம்மையார் இந்திரா காந்தி அவர்கள் மதுரையில நடக்கும்போது அந்த கூட்டம் 82 நினைக்கிறேன், சரியாக என்னுடைய கணிப்பு சரியாக இருந்தா. அப்போது அந்த கூட்டத்தில் இந்திரா காந்தி அம்மையார் அவர்களுக்கு தலையில அடிபடும் போது இதே ஐயா கருணாநிதி அவர்கள் ஒரு இந்தியாவினுடைய பிரதமர் தமிழ்நாட்டுக்குள்ள வர அவருக்கு பாதுகாப்பு இல்லை, தலையில அடிபட்டு சொல்லும் போது அந்த ரத்தம் மாதவிடாய் ரத்தமாக கூட இருக்கலாம் சொன்னவர் தானே கருணாநிதி.
ம்.
இப்படி பெண்களை இழிவுபடுத்தி பேசி கருணாநிதி மேல எத்தனை வழக்கு நீங்க போட்டிருக்கீங்க? எதுவும் போடலையே.
சட்டசபையில ஒரு வார்த்தை சொன்னதும் மிகப்பெரிய வைரல் ஆச்சு.
ஆமா, அதெல்லாம் நம்ம வாயால போய் சொல்லணுமாங்கிறது இருக்கு. நம்ம பார்க்கக்கூடிய காணொலியில வந்து எத்தனையோ பெண்கள் சகோதர சகோதரிகள் பார்ப்பாங்க.
ம்.
அப்படி ஐயா கருணாநிதி எழுதிய புத்தகங்களை படிச்சு பார்த்திருக்கீங்களா?
ம்.
அவருக்கு பேனாசலை, வான்கோழி, வாலிப விருந்து, நச்சுக்கிண்ணம், வெள்ளிக்கிழமை என்ற காம புத்தகங்களை எழுதிய கருணாநிதிக்கு பேனாசலை. இதெல்லாம் எவ்வளவு பெரிய கேடுகட்ட ஒரு அரசியல் இது.
ம்.
உங்களால அரசியல் செய்ய முடியல, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சட்ட ஒழுங்கை பாதுகாக்க முடியல, இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் இந்த இனத்துக்கும் இந்த மொழிக்குமாக எந்த விதமான தேவைகளையும் உங்களால பூர்த்தி பண்ண முடியலன்னா எதற்காக உங்களுக்கு ஆட்சியும் அதிகாரமும்? அதை விட்டுட்டு கீழே இறங்கி போயிடலாமா நீங்க?
ம்.
சரி சார். ஆனா இதுல seeman அவர்கள் வந்து விஜயலட்சுமி தனிப்பட்ட முறையில அவர்கள் வந்து பாலியல் தொழிலாளி, ஒரு தலைவர் இதை பேசலாமான்ற அந்த ஒரு வார்த்தை தானே மிகப்பெரிய சர்ச்சையாச்சு.
இல்ல, இப்ப நீங்க கேட்பதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். அண்ணன் seeman அவர்கள் பேசியது தவறு அப்படின்னா, தொடர்ச்சியாக இத்தனை நாட்களாக அண்ணன் seeman அவர்களுடைய தாயாரை வந்து எவ்வளவு இழிவாக விஜயலட்சுமி அவர்கள் பேசியிருக்காங்க.
ம். ம்.
எப்போது பார்த்தாலும் வேசி மகன், அந்த மகன், இந்த மகன், அவனே இவனே, ஒரு 36 லட்சம் வாக்குகளை பெற்ற ஒரு கட்சி, அதுவும் தனித்து களமாடி ஒரு தமிழ் தேசிய அரசியலை பேசி, இல்ல அதை தான் சொல்றேன்.
இல்ல அவங்க வீடியோ போட்டு போயிடுறாங்க. பட்
அப்ப இவ்வளவு நாட்களாக யாருமே அதை பேசல.
ஓகே.
எந்த பத்திரிகையாவது ஏதாவது ஒரு இடத்துல என்னங்கம்மா விஜயலட்சுமி அவர்களே உங்களுக்கும் சீமானுக்கும் தனிப்பட்ட முறை பிரச்சனைனா அவரை மட்டும் நீங்க பேசுங்க, அவருடைய தாயாரை எப்படி நீங்கள் வந்து வேசி வேசின்னு சொல்லுவீங்க, வேசி மகன் பேசுவீங்க? இது ரொம்ப தவறான ஒரு அணுகுமுறை. அதுவும் ஆபாசமான வார்த்தைகள், அவனே இவனே. இப்ப நான் போய் உட்காந்துக்கிட்டு ஐயா ஸ்டாலின் அவர்களே அவனே இவனேன்னு சொல்லிட்டா விட்டுருவாங்களா?
ம்.
ஒரு கட்சியினுடைய தலைவருங்க 36 லட்சம் வாக்குகளை வாங்கியிருக்காரு. 36 லட்சம் வாக்குகள் என்பது சாதாரண வாக்குகள் இல்ல. கூட்டணி இல்லாம ஒரு ரூபா பணம் கொடுக்காம, கோட்டர் கொடுக்காம, கோழி பிரியாணி கொடுக்காம, எந்த நட்சத்திர வேட்பாளர்களையும் பயன்படுத்தாம, திரை பிரபலங்களை பயன்படுத்தாம, தன்னுடைய கருத்திலையும் தன்னுடைய கொள்கைகளையும் மக்கள்கிட்ட சொல்லி வாக்குகளை கேட்டு ஒரு வளர்ந்து வரக்கூடிய ஒரு தலைவனை போய் நீங்கள் வந்து ஆபாசமாக பேசுவது.
ம்.
அப்போதெல்லாம் ஏன் எந்த பத்திரிகையாளரும் கேள்வி கேட்கல விஜயலட்சுமிக்கு எதிராக? அப்போது கேட்டிருந்தா இந்த வார்த்தையை seeman பேசியிருக்க வேண்டிய தேவை இருக்காது இல்ல.
ம்.
அப்ப seeman என்ற ஒற்றை நபருக்கு அவர் மட்டும் தானே வாதாட வேண்டிய தேவை இருக்கு. அதனால அவர் அந்த வார்த்தையை சொல்றாரு. இப்போது seeman பேசிட்டாருன்னு பேசக்கூடியவங்க அன்னைக்கு விஜயலட்சுமி பேசினப்ப வாய் திறந்து பேசிருக்கலாம்ல.
இப்ப ஆனா ஒரு ஆகச்சிறந்த seeman அவர்களாலேயே உருவாக்கப்பட்டவர்கள் வெளியேறுவது எப்படி பாக்குறீங்க? அன்று ராஜீவ்காந்தியா இருக்கட்டும், அண்ணன் கல்யாண சுந்தரமா இருக்கட்டும், இன்று காளியம்மா.
அதாவது எப்படி பாக்குறேன் அப்படின்னா, இதற்கு முன்பாக
ஏன்னா இவர்கள் seeman அவர்கள் தான் உருவாக்குறாரு. ஒரு சாதாரண இப்ப இடும்பவனம் கார்த்தி அவர்கள் கூட பேசும்போது கூட நான் சாதாரண ஒரு மூலையில இருந்தேன்.
இல்ல, அதாவது இப்ப நீங்க பேசும்போதே சொன்னீங்க, ராஜீவ்காந்தி, கல்யாண சுந்தரம், காளியம்மாள் போன்றவர்களை உருவாக்கியவர் seeman அவர்கள் தான். ஒரு அலெக்சாண்டர் அவர்களும் அரிஸ்டாட்டில் அவர்களும் ஒரு ஆற்றை கடக்கும் போது ஒரு நிகழ்வு ஒன்று ஏற்பட்டது. அப்போது அரிஸ்டாட்டில் சொன்னாராம், முதலில் நான் ஆற்றை கலந்து விடுகிறேன் அப்படின்னு. அப்ப அலெக்சாண்டர் சொல்லியிருக்காரு, இல்ல இல்ல முதல்ல நான் கடந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது அரிஸ்டாட்டில் சொல்லியிருக்காரு, நான் உனக்கு ஆசிரியர், இந்த உலகையே வெல்ல வைத்த அலெக்சாண்டரை உருவாக்கியவன் நான் சொல்லும்போது அப்ப அலெக்சாண்டர் சொன்னாராம், ஒரு அரிஸ்டாட்டில் நினைத்தால் 1000 அலெக்சாண்டர்களை உருவாக்க முடியும், ஆனால் 1000 அலெக்சாண்டர் நினைத்தாலும் ஒரு அரிஸ்டாட்டிலை உருவாக்க முடியாது.
ம்.
அதே போல ஒரு seeman நினைத்தால் 1000 கல்யாண சுந்தரம், 1000 ராஜீவ்காந்தி, 1000 காளியம்மாள்களை உருவாக்க முடியும். ஆனால் 1000 பேர் நினைத்தாலும் ஒரு சீமானை உருவாக்க முடியாது. ஏனென்று சொன்னால் இந்த தத்துவத்தையும் இந்த கொள்கைகளையும் ஏற்று தமிழக அரசியலில் மிகப்பெரிய ஒரு புரட்சியை செய்து கொண்டிருப்பவர் seeman. இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியில எத்தனை பேச்சாளர்களை, எத்தனை தத்துவவாதிகளை, எத்தனை புரட்சியவாதிகளை உருவாக்கிட்டு இருக்காரு. மழலையர் பாசறைன்னு ஒரு பாசறை இருக்கு. அதுல 5 வயது 6 வயது இருக்கக்கூடிய மாணவன் பேசக்கூடிய அரசியலை இன்னைக்கு ஐயா ஸ்டாலின் பேசுவாரான்னு கேட்டா பேச முடியாது.
ம்.
ஏன்னா தந்தை பெரிய துண்டு சீட்டை பார்த்தானே பேசுறாரு. பதனியில சக்கரை போட்டிருக்கீங்களா, யானை வரும் முன்னே மணி ஓசை வரும் பின்னேங்கிறாரு. அப்புறம் உங்க இது யாரு, உங்க மனைவியா? ஆமா என் மனைவி.
கணக்கு ஒண்ணு தவறா பேசினாரு.
திருமணம் ஆயிடுச்சா அப்படின்னு கேக்குறாரு. இப்படிப்பட்ட ஒரு முதல்வரை வைத்துக் கொண்டு தமிழ்நாட்டு மக்கள், அதான் சொல்றேன்னா, அப்படி ஒரு புரட்சியாளர்களை உருவாக்குவர் seeman அவர்கள். அதனால வந்து நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி போறவங்க யாருமே வந்து சீமானுடைய தத்துவம் சரியில்லை, கொள்கை சரியில்லை, அவருடைய அரசியல் பயணம் சரியில்லைன்னு போகல.
ம்.
அவர் தனிப்பட்ட முறையில எனக்கும் சீமானுக்குமான கருத்து முரண்களை தான் நாங்க வெளியில போறோம்னு சொல்றாங்க தவிர யாராவது ஒருவர் நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை சித்தாந்தம் இதெல்லாம் சரியில்லைன்னு யாருமே போகல.
ம். இல்ல, இது யாரும் தொடாத ஒரு வாக்குகள் இல்லாத அந்த தமிழ் தேசியத்தை வாக்கா மாற்றி காட்டிருக்காங்க, ஒரு மிகப்பெரிய வெற்றி தான். ஆனா அதே இன்னொரு பார்வையில தேசிய நீரோட்டத்தோடு சேர்ந்ததுதான் தமிழ் தேசியம் அப்படின்னு இருக்கணுமே தவிர இவர் ஒரு துண்டா நிக்கிறாருன்றதுனா ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
இல்ல, அவருடைய கருத்தை அவர் என்ன தெரிவிக்கிறார்னா, பல தேசிய இனங்களின் கூட்டு தானே இந்தியா, பல தேசிய இனங்கள் சேர்ந்து தானே இந்தியாங்கிற ஒரு நாடு இருக்கு.
ம்.
ஆங்கிலேயர்கள் வந்து ஆங்கிலேயர்கள் விடுதலைக்கு பின்பாக ஆங்கிலேயர் கொடுத்தது தானே இந்தியாங்கிற ஒரு பேரு, அதற்கு முன்னால இந்தியாங்கிற ஒரு நாடும் இல்ல அப்படின்னு அப்ப அவருடைய தத்துவத்துல அவர் ரொம்ப தெளிவா இருக்காரு.
ம்.
அவர் என்ன சொல்றாரு, என்ன தனி நாடா பிரிச்சு விடுன்னு அவர் கேட்கலையே.
ம்.
என்னுடைய நிலப்பரப்பு என்பது இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு கீழே இருக்கு, அந்த நிலப்பரப்புல நான் வாழுறேன், எனக்கான ஆட்சியும் அதிகாரத்தையும் எனக்கு கொடுங்க.
ம்.
இங்க வந்து ஒரு தமிழர் ஆட்சி, இப்ப மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்பட்டது, ஒவ்வொரு மொழி பேசக்கூடியவர்களுக்காக.
இல்ல, அதிகாரத்துக்காக தான் முதல்ல பிரிக்கப்பட்டதுன்னு அப்படிதான் சொல்றாங்க.
இல்ல, அதுதான் சொல்றேன்.
அதுக்கப்புறம் தான் மொழிவாரி ஆச்சு,
இல்ல, அது ஒரு அதிகாரத்தை வந்து நம்ம வந்து பெரிய அளவுல வந்து ஒரே இதா பகிர்ந்து கொடுக்கணும்.
பகிர்ந்து கொடுக்குறோம். ஆமா. ம்.
அப்ப ஒவ்வொரு மொழி பேசக்கூடியவர்கள் ஒவ்வொரு மாநிலங்களாக பிரிந்து போகும்போது ஆட்சியும் அதிகாரமும் நம்ம வந்து ஒவ்வொரு மாநிலமாக இருந்தா நம்ம சிறப்பா. இப்ப நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாவட்ட செயலாளர் இருக்காருன்னா மேற்கு மாவட்ட செயலாளர், தெற்கு மாவட்ட செயலாளர், மத்திய மாவட்ட செயலாளர்னு கட்சிகள்ல பொறுப்புகளை பிரிப்பாங்க.
ம்.
ஏன்னா அந்தந்த பகுதிகளை அவர்கள் வந்து ஒரு மாவட்ட செயலாளராக இருந்து எப்படி கண்காணித்து கட்சியை வளர்ப்பாங்க. அதே போல இந்தியா வந்து பல்வேறு தேசிய இனங்களுடைய பிரிவுகளாக பிரிக்கப்படும் போது இந்தியா ஆட்சி பண்றதுக்கு ரொம்ப இலகுவா ஈஸியா இருக்குங்கிறதுக்காக தான் அம்மையார் இந்திரா காந்தி அவர்களுடைய ஆட்சி காலத்துல மொழிவாரி மாநிலம் பிரிக்கப்பட்டது.
ம்.
ஆனா இன்னைக்கு அது எப்படி ஆயிடுச்சுன்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டுக்குள்ள பாருங்க, இன்னைக்கு தமிழ்நாட்டுல தமிழரை தவிர்த்து அனைவருமே இன்னைக்கு அரசியல் பேசுறாங்களா?
ம்.
தமிழர்களுக்கு பாடம் எடுத்து கொடுக்குறாங்களா? ஐயா கருணாநிதி குடும்பத்திலேயே இப்ப எத்தனை பேர் இருக்காங்க? நீ பாத்தீங்கன்னா நீ தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்களே 11 பேர் அமைச்சர்கள் இருக்காங்க.
ம்.
அப்ப நாங்க என்ன கேட்கிறோம்னா, எங்கள்கிட்ட ஆட்சியும் அதிகாரமும் கொடுங்க, இந்த திராவிடம் என்பது இல்ல. கேரளாவை மலையாளி ஆளட்டும், கர்நாடகாவை கன்னடர் ஆளட்டும், ஆந்திராவை தெலுங்கர் ஆளட்டும், தமிழ்நாட்டை ஒரு தமிழர் நாங்க ஆளட்டும்னு கேட்கிறாரு.
ம்.
இதுல என்ன தப்பு இருக்கு?
இல்ல, தவறு எங்கேயும் இல்ல. இதே கேள்விய ஒரு கோயம்புத்தூர்ல இருக்கவங்க தமிழ்நாட்டுல நீங்க ஆள்ட்டு இருப்பீங்க, அன்னைக்கு நிறைய வரி நான் தரேன், எனக்கு கோயம்புத்தூரை பிரிச்சு கொடு, எனக்கு மதுரையை பிரிச்சு கொடுன்னு வந்து நிற்கும் போது ஒரு பிரிவினவாத அரசியல் அங்க வருமா வராதான்ற அந்த கேள்வி வருமா வராதா?
இல்ல, இப்ப என்னன்னா, இப்ப தமிழ்நாடு என்பது ஒரு தமிழ் மொழியை சார்ந்தவர்கள், தமிழர்கள் பெரும்பான்மையாக வாழக்கூடிய ஒரு மாநிலமாக பகுதியாக இருக்கு.
ம்.
இந்த இடத்துல நீங்கள் வந்து எங்ககிட்ட ஏதாவது ஒரு விஷயத்தை கொண்டு வந்து திணிச்சீங்கன்னா எப்படி இருக்கும்? எந்த ஒரு விஷயத்தையுமே இல்ல.
என்ன திணிப்பு நடக்குதுன்னு தான் இங்க கேக்குறாங்க.
அவர் என்ன கேட்கிறாருன்னா, மத்திய அரசு தொடர்ச்சியாக சமஸ்கிருத மொழிக்கு ஒதுக்கக்கூடிய நிதி பங்கிட்ட ஏன் தமிழ் மொழிக்கு ஒதுக்கலன்னு தானே கேட்கிறாரு.
ம். அவரு நோயாளி குழந்தைகளுக்கு தானே நாங்க வந்து நிறைய, அதாவது ஒரு வீட்டுல போஷாக்கா ஒரு குழந்தை இருக்கு, ஒரு குழந்தை வந்து பாத்தீங்கன்னா உடம்பு சரியாம போயிடுது. உடம்பு சரியாத டாக்டர் கிட்ட கூட்டின்னு போவோமா, நல்லா இருக்கிற குழந்தை டாக்டர் கிட்ட கூட்டின்னு போவோமா?
இப்ப இன்னொன்னு என்னன்னா, இப்ப தமிழ் மொழி வந்து நல்லா இருக்குன்னு நினைக்கிறீங்களா தமிழ்நாட்டுல?
அதனால பிஜேபி நல்லா தானே இருக்கு அப்படின்றதுதான் எல்லாருடைய பார்வையாவும் இருக்கு
எந்த இடத்துலயாவது சாலைகளை நீங்க போகும்போது அந்த பேர் பலகைகள்ல தமிழ் மொழி இருக்கா
சார்? கொச்சைப்படுத்த போய் இங்க வந்து மெட்ராஸ்ல ஒரு தமிழ் கொச்சை மொழி ஆயிடுச்சு. பல இடங்கள்ல வட்டார வழக்குகளா இருக்கு. ஒரு தூய தமிழ் அப்படின்னு பார்த்தா இன்னைக்கு அண்ணன் seeman அவர்கள் தான் வந்து பேசுறதுதான் நான் சொல்லுவேன்.
இல்ல? அதுதான் நானும் சொல்றேன். என்னன்னா
அவர்கள் வழியில வந்து அதை நாம் தமிழர் சில பேர் பேசுறாங்களே தவிர ஒரு ஆங்கிலம் கலக்காத ஒரு தமிழை வந்து இன்னைக்கு பேசக்கூடிய அளவுக்கு யார் இருக்கான்னு நீங்க நினைப்பீங்க?
இல்ல அதுதான் சொல்றேன். இப்ப என்னன்னா தமிழர்கள்ட்ட எப்படி போயிடுச்சுன்னா, தம்பி அந்த டோர் கதவை சாத்துங்கம்மா, அந்த டோர்னா என்ன கதவுனா என்னங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
கதவு ரெண்டுமே ஒண்ணு.
தம்பி அது நடு சென்டர்ல வைங்கம்மா, நடு சென்டர்னா என்ன, நடுனா என்ன, சென்டர்னா என்னங்கிற ஒரு கேள்வி இருக்கு. கேட்ச் பிடியுமா, கேட்ச் என்பது பிடிதான், அது தமிழமும் ஆங்கிலம் கலந்து நீங்க பேசுறீங்க. இன்னைக்கு டின்னருக்கு உனக்கு என்ன ரைஸ் வேணுங்கிறான். அப்ப என்னன்னா இங்க பேச்சு வழக்கிலேயே இங்க ஆங்கில மொழியை பேசி பேசி நம்ம என்ன பண்றோம், இப்ப சாப்பாட்டுல கல்லு கடந்தா எடுத்து போடுறோம். இப்ப பால்ல தண்ணி அதிகமா கலந்தா நீங்க பயன்படுத்த மாட்டீங்க. அப்ப உன்னுடைய தாய்மொழி தமிழ்ல வந்து பிற மொழியை கலந்து பேசுவது ஏங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. நீங்க சாலைகள்ல போனீங்கன்னா மெடிக்கல் அப்படின்னு இருக்கு. மெடிக்கல் என்பது படிப்பு படிக்கும் போது தமிழ் மொழியில இருக்கு, ஆனா உச்சரிப்பு என்ன மொழியில இருக்கு, தங்கிலீஷ்ல இருக்கு. அப்ப நாங்க என்ன கேட்கிறோம், மருந்தகம் அப்படின்னு வைக்கிறதுல என்ன தவறு இருக்கு? அப்ப இன்னைக்கு மாநிலத்துல ஆட்சி மொழியில உட்கார்ந்து இருக்கிறது யாரு உட்கார்ந்துருக்கா? திமுக உட்கார்ந்துருக்கு. இன்னைக்கு இந்திய எதிர்ப்பை நீங்க பண்ணி தான் தமிழ்நாட்டுக்குள்ள ஆட்சியை நீங்க பிடிச்சீங்க. அன்னைக்கு இந்திய எதிர்ப்பை பண்ணவர்கள் வந்து யாருமே திமுகவை சார்ந்தவர்கள் இல்ல.
இல்ல, அன்னைக்கு காங்கிரஸ் வந்து திணிச்சது, இன்னைக்கு நாங்க எங்கேயும் திணிக்கலன்னு பாஜகவோட வாதமா இருக்கு.
இல்ல அதை தான் நான் சொல்ல வரேன். அப்ப அப்படி இருக்கும்போது எந்த இடத்துல நீங்க தமிழை வாழ வச்சிருக்கீங்க? நான் திமுக கேள்வி கேட்கிறேன், எந்த இடத்துல நீங்க தமிழ் மொழியை வாழ வச்சிருக்கீங்க? ஆனா தமிழ் மொழியை எந்த இடத்துலயுமே நீங்க வாழ வைக்காம உங்க குடும்பத்துல முதல்ல தமிழ் மொழி வாழுதா? நீங்க தமிழ் மொழியை உண்மையாக நேர்மையாக நேசித்திருந்தால் சன் டிவி வந்திருக்குமா, கே டிவி வந்திருக்குமா, சொல்லுங்க? கலைஞர் டிவி வந்திருக்குமா, ரெட் ஜெயண்ட் இல்ல
ஐயா ஸ்டாலினே சில பேர் விமர்சிக்கிறாங்க, உங்க பேரே வந்து ஆங்கிலத்துல இருக்கு அப்படின்னு சொல்லி விமர்சிக்கிறாங்க.
இல்ல ரெட் ஜெயண்ட் வந்திருக்குமா? அப்ப நீங்கள் வெளியிடக்கூடிய நீங்கள் தயாரிக்கக்கூடிய திரைப்படங்களுக்கு ரெட் ஜெயின்னு வைப்பீங்க, சிகப்பு பூதம்னு பேர் வச்சுப்பீங்க, கலைஞர் டிவின்னு வச்சுப்பீங்க, சன் டிவின்னு வச்சுப்பீங்க, சன் மியூசிக்னு வச்சுப்பீங்க, சன் நியூஸ்னு வச்சுப்பீங்க. உங்க குடும்பத்திலேயே வாழாத தமிழ் எப்படி தமிழக மக்கள்கிட்ட வாழும்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. முதல்ல தன்னை ஒருவன் மாற்றிக் கொள்ளணும். இப்ப நான் வந்து தமிழ் மொழியை பேச ஆரம்பித்தால் தான் எனக்கு அடுத்ததாக இருக்கக்கூடிய என்னுடைய நண்பர்கள், என்னுடைய குடும்பத்தார்கள், உறவினர்கள்ட்ட நான் பேச முடியும். தாய்மொழியில பேசுங்க, குறைந்த அளவுக்கு முயற்சி பண்ணுங்க. நம்ம இத்தனை ஆண்டுகாலமா ஆங்கிலம் கலந்து நம்ம பேசிட்டோம், முதல்ல நம்ம தாய்மொழிக்கு முக்கியத்துவம் கொடுப்போம்னு. இப்ப அண்ணன் seeman அவர்கள் என்ன சொல்றாருன்னா, நாங்கள் எந்த மொழி வேணாலும் கற்போம் நாங்கள் வாழ்வதற்கு, ஆனால் எங்கள் தமிழ் மொழியை நாங்கள் கட்டாயம் கற்போம் எங்கள் மொழி வாழ்வதற்குங்கிறார். எந்த இடத்துலயுமே அவர் எந்த மொழிக்கும் எந்த மக்களுக்கும் விரோதமாக அவர் இல்லை. என்னுடைய அம்மா நல்லவ அப்படின்னு நான் சொல்லுவேன், அதுக்காக உன் அம்மா கெட்டவன் நான் சொல்லல. அதே போல நீயும் என்னுடைய அம்மா அழகு இல்லை அப்படின்னு நீ சொல்லாதான் அவர் சொல்றாரு. எல்லாருக்கும் அவங்க அம்மா தான் வந்து பேரன்பு வைப்பாங்கன்னா அவங்களோட தாய் மேலதான் வைப்பாங்க. பெற்ற தாய்க்கு நீ சோறு போடாம பக்கத்து வீட்டு தாய்க்கு நீ சோறு போட்டு மாமியாருக்கு சோறு போட்டு என்ன ஆக போகுது? முதல்ல பெற்ற தாய், உன்னுடைய மொழி தாய்மொழி தமிழ், அந்த தமிழ் மொழிக்கு முக்கியத்துவம்.
சோ அப்ப திமுக இதுலயும் நாடகம் ஆடுதுன்னு நீங்க பாக்குறீங்க.
ஆமா, அதுதான் சொல்ல வரேன். திமுக என்பது மீண்டும் மீண்டும் சொல்றேன், மொழியை வைத்து நாடகமாடும், இனத்தை வைத்து நாடகமாடும். அதுக்கு பின்பாக பெரியாரை எடுத்துட்டு வந்து அதுல வச்சு ஒரு நாடகம் பண்ணுவான். இவனே மண்ணை வெட்டி கொடுப்பான். 11 மணிக்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கையெழுத்து போட்டாருன்னா 11:30க்கு நீங்க மண்ணை அள்ளலாமா. ஆனா இவனே என்ன பண்ணுவான்னா, ஆத்து மணல் அள்ளக்கூடாதுமா. அடுத்த ஒரு வீடியோ ஒன்று வெளியிடுவாரு, நான் வந்து தமிழக மக்கள் என்னை பார்த்து அப்பா அப்பா என்று அழைக்கும் போது எனக்கு அவ்வளவு பெருமையாக இருக்கும் பாரு. நான் உண்மையாக கேட்கிறேன், உன் பேரன் மதுக்கடையில போய் மது குடிச்சா ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஏத்துப்பாரு?
இதே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய டாஸ்மாக்ல மது குடிச்சா ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஏத்துப்பாரா? அவருடைய பேரன் கஞ்சா பழக்க வழக்கத்துக்கு அடிமையானார்னா ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஏத்துப்பாரா? அவருடைய குழந்தைகளோ பேர பிள்ளைகளோ பாலியல் ரீதியாக துன்புறுத்தல் செயல்பட்டால் ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஏத்துப்பாரா? அப்ப தமிழக மக்களை நீங்கள் என்ன பண்றீங்கன்னா பேருக்காக, பேச்சுக்காக, ஒரு சொல்லுக்காக நீங்கள் வந்து மகன் மகள் அப்படின்னு சொல்றீங்களே தவிர உண்மையாகவே நீங்கள் தந்தையினுடைய ஸ்தானத்தில் இருந்து அந்த இடத்துல இருந்தா நீங்க என்ன பண்ணிருக்கணும்? உடனே மதுபான கடைகளை, டாஸ்மாக் கடைகளை மூடி இருக்கணுமா இல்லையா? இன்னைக்கு அதே போல கஞ்சா புழக்க வழக்கங்கள் தமிழ்நாட்டு இளைய சமுதாய பிள்ளைகளுக்கு அதிகமா இருக்குல்ல, அதை தடுத்து நிப்பாட்டணும்ல. ஏங்க, என் குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கு ஒரு பாதிப்புனா எனக்கு எந்த அளவுக்கு வலிக்கும்? அப்போ அந்த வலி இன்னொரு பெண்ணுக்கு வரக்கூடாதுன்னு நினைப்பல. அப்ப நீ எல்லா குழந்தைகளையும் உன்னுடைய குழந்தைன்னு சொல்லும் போது நீ அப்பாவுடைய ஸ்தானத்துல இருக்கணும்னு நீ என்ன பண்ணிருக்கணும்? தமிழ்நாட்டுல காவலர்களை அதிகப்படுத்திருக்கணும். காவலர்கள் வந்து எத்தனை பேர் இன்னைக்கு வேலைக்கு அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
சார் நிதி இல்ல சார், 9.5 லட்சம் கோடி கடன் சார் இன்னைக்கு. இதுதான் வந்து அவர் சொல்ற காரணம்.
இந்தியாவிலேயே ரிசர்வ் பேங்க்ல அதிகமாக.
அதிமுக தான் இன்னைக்கு வந்து இந்த நிலை இது தள்ளப்பட்டிருக்கிறோம். ஏன்னா வந்து கடனுக்கு வட்டி கட்டிட்டே இருக்கிறதுனால இன்னைக்கு வந்து 9.5 லட்சம் கோடி போயிடுச்சுன்னு தான் அவருடைய கூற்றா இருக்கு.
சரி, தமிழ்நாட்டுடைய கடன் 9 லட்சம் கோடி ரூபாய் போயிட்டு இருக்கும்போது எப்படி அவங்களால மட்டும் 12 லட்சம், 1 கோடி, 2 கோடிக்கு வாட்சி கட்ட முடியுது? புதிய புதிய கார்கள் வாங்க முடியுது, புதிய சொத்துக்கள் வாங்க முடிகிறது. லீக்கேஜ் ஆன பணம் 30,000 கோடி ரூபாயை எங்க வைக்கிறதுன்னு தெரியலன்னு சொல்லி ஒரு ஆடியோ வெளியாகும் போது PTR Palanivel Thiagarajan இல்ல PTR Palani, நான் என்ன கேட்கிறேன், ப்ரூஃப் ஆகலைன்னா அந்த ஆடியோவை வெளியிட்டவர் மேல நீங்க வழக்கு போட்டிருக்கணும்ல.
proof ஆகலையே சார்.
சவுக்கு சங்கர் அவர்கள் சொல்றாருல, நான் தான் வெளியிட்டேன், இப்ப என் மேல நீ வழக்கு போடியான்னு சொல்றாருல, அதை போட்டிருக்கணும்ல, ஏன் போடல? PTR Palanivel Thiagarajan அவர்கள் உடனடியாக நீதித்துறையிலிருந்து ஏன் தகவல் தொழில்நுட்பத்துறைக்கு நீங்க மாத்தணும்? அதே PTR Palanivel Thiagarajan அவர்கள் udhayanidhi அவர்கள் துணை முதல்வராக பதவி இருக்கும்போது ஏன் வரல? தமிழ்நாட்டுக்குள்ள தானே இருந்தாரு, ஏன் வரல? இந்த பிரச்சனையை பத்தி ஏன் பேசல? அப்ப நீங்கள் மட்டும் கொள்ளையடித்து கொள்ளையடித்து உங்களுடைய சொத்துக்களை வந்து இன்னும் பல மடங்குகளை உருவாக்கிட்டு இருப்பீங்க. நான் இன்னமும் கேட்கிறேன், இன்னமும் தமிழ்நாட்டுல எத்தனை டாஸ்மாக் கடைகள்ல பாட்டிலுக்கு 10 ரூபா வாங்குறாங்க? பொதுமக்கள் குற்றச்சாட்டு வைக்கிறாங்களா இல்லையா? அந்த வாங்கக்கூடிய 10 ரூபாய் யாருக்கு போகுது? ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபாய்னா தமிழ்நாட்டுல எத்தனை லட்சம் மதுபான பாட்டில்கள் விற்பனை ஆகிறது? அந்த பணம் எல்லாம் இப்ப யாருக்கு போகுது? எவ்வளவு ஊழல் நடக்குது? இதெல்லாம் இப்ப யாருக்கு போகுதுன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. நீங்க எந்த ஊழலுமே பண்ணல, எதுவுமே பண்ணல அப்படின்னு சொல்லி சமாளிச்சு ஏமாத்தலாமே தவிர மக்களை ஏமாத்தலாம். ஆனா இன்னொன்னு கேக்குறாங்க, ஒரு தேர்தலில் போட்டியிடக்கூடியவர் இப்ப ஒரு சட்டமன்ற, இப்ப ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நடைபெற்றது. இந்த ஈரோடு கிழக்குல திமுக பணம் கொடுத்ததா கொடுக்கலையா? எத்தனை காணொலிகள் வெளியானது திமுக வாக்குகளுக்கு பணம் கொடுத்ததுன்னு. ஏன் ஒரு நடவடிக்கை கூட திமுக மேல நடக்கல? அப்ப திமுக அனைவரையும் கட்டுப்பாட்டுல வச்சிருக்குன்னு சொல்ல முடியுமா? இப்ப உச்சநீதிமன்றம் ஏதாவது ஒரு தீர்ப்பு சொல்லிடுச்சுன்னா உடனடியாக பாஜக உச்சநீதிமன்றத்தை கையில வச்சிருக்குங்கிறீங்க. இப்ப உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு சொல்லிடுச்சுன்னா அப்ப நாங்க சொல்லட்டுமா உயர்நீதிமன்றத்தை திமுக கட்டுப்பாட்டுல வச்சிருக்குன்னு சொன்னா ஏத்துப்பீங்களா? அப்ப உங்களுக்கு வந்தா ரத்தம், அடுத்தவங்க வந்தா தக்காளி சட்னிங்கிற மாதிரி பார்க்க கூடாது. முன்ன அரசியலை அரசியலா பண்ணணும். 5 லட்சம் கோடி ரூபாய் திமுக அதிமுக கடன் வச்சுட்டு போச்சுன்னா நீங்க என்ன பண்ணிருக்கணும்? ஒரு நல்ல அரசியல்வாதி, நல்ல ஒரு தலைவன் என்ன பண்ணிருக்கணும்னா தற்சார்பு பொருளாதாரத்தை தேடி போகணும். இன்னைக்கு கருப்பட்டியினுடைய உலக சந்தையில கருப்பட்டியினுடைய மதிப்பு எவ்வளவு இருக்கு? இன்னைக்கு நொங்குக்கு எவ்வளவு மதிப்புகள் இருக்கு? இளநீக்கு எவ்வளவு மதிப்பு இருக்கு? ஒண்ணும் இல்லைங்க. இன்னைக்கு தமிழக அரசு நினைச்சிருந்தா எத்தனை இடங்கள் நீங்க தற்சார்பு பொருளாதாரத்தை உருவாக்கி இருக்க முடியும். அது எதுவுமே நீங்க பண்ணலையே. இந்தியாவினுடைய வருமானத்தை, தமிழக அரசினுடைய வருமானத்தை எப்படி பெருக்க வேண்டும் என்று நீங்க பண்ணல. டாஸ்மாக்ன்ற ஒரு துறையில மட்டும்தான் நீங்க வந்து வருமானத்தை பார்க்கணும்னா அதை விட இழிவான ஆட்சி இல்லைங்க. பேரறிஞர் அண்ணா சொல்றாரு, குஷ்ட நோயாளியினுடைய கையில இருக்கக்கூடிய வெண்ணெய்க்கு சமமானது மதுவில் இருந்து வரக்கூடிய வருமானம் என்பங்கிறாரு. அப்ப அந்த ஐயா அண்ணாவினுடைய கொள்கைகளை ஏற்றுக்கொண்டவர் நீங்கள். அதே போல அதே அண்ணா அவர்கள் சொல்றாரு, எந்த ஒரு திட்டத்தையும் மக்கள் விரும்பாத போது அந்த மக்கள் மீது அந்த திட்டத்தை நீங்கள் திணித்தால் அந்த மக்களே உங்களை ஆட்சியில் அதிகாரத்திலிருந்து இறக்கி விடுவாருங்கிறாரு. நாங்க பரந்தூர் விமான நிலையம் நாங்க கேட்கிறோமா? ஆனா நீங்க என்ன சொல்றீங்க? திமுக நாங்க எதுக்குறோம், பாஜக நாங்க எதுக்குறோம்ங்கிறீங்க. ஆனா இந்த விஷயத்துல எந்த இடத்துல நீங்க பாஜக எதுக்குறீங்கன்னு ஒரு கேள்வி இருக்கு. மேல்மா சிப்காட்ல நீங்க கொண்டு வந்து விவசாயிகள் போராடும் போது அவங்கள வந்து குண்டர் சட்டத்துல கைது பண்றீங்க. தொடர்ச்சியாக நாடகம் ஆடுவது தாங்க திமுக அரசியல்.
Okay sir. இப்ப அண்ணன் seeman அவர்கள் தேர்தல் கூட்டணி அப்படின்னும் போது முதல் வேட்பாளரையும் அறிவிச்சிட்டாரு. கூட்டணி ஏன்னா அண்ணன் கூட யாருமே கூட்டணி வரதில்லை. அது ஒரு கேள்வி.
அண்ணன் கூட யாரும் கூட்டணி வர்றது இல்லை. அண்ணனுடைய தத்துவத்துக்கும் அவருடைய சித்தாந்தத்துக்கும் அவருடைய கொள்கைக்கும் சரியான நபர்கள் யார் இருக்கான்னு மட்டும் நீங்க சொல்லுங்க.
இல்ல இல்ல அப்படின்னு
இல்லவே இல்லை. ஏதாவது ஒரு அரசியல் கட்சியை சொல்லுங்க, இந்த அரசியல் கட்சியும் seeman உடைய கொள்கையும் சரியாக இருக்கணும் ஒரு அரசியல் கட்சி சொல்லுங்க.
இல்ல. அதாவது மாற்று அரசியலை நோக்கி தான் seeman இது விசிகா தலைவர் ஒரு கட்சி வச்சிருக்காரு, வைகோ அவர்கள் ஒரு கட்சி வச்சிருக்காங்க. திமுகவை எதிர்த்தே வந்தவங்க தான். ஆனா ஒரு சில ஒரு கோட்பாடுகள்ல ஒன்னாகிறாங்களே, ஏன் இவர்கிட்ட மாத்திரம் ஒன்னாகிறதுக்கு வேற கட்சிகள் தயங்குறதுன்னு கேட்கும்.
இல்ல, அவருடைய தத்துவம் என்பது தனித்துவமான தத்துவம் இல்ல. தமிழ்நாட்டை ஒரு தமிழர் ஆள வேண்டும்ங்கிறாரு. இப்ப தமிழ்நாட்டை ஒரு தமிழர் ஆள வேண்டும் என்பது இப்ப தெலுங்கர் ஸ்டாலின் எப்படி ஆள முடியும்? அப்புறம்
திருமாவளவன், அண்ணன் திருமாவளவன்
அவருதான் தெலுங்கருக்கு முட்டு கொடுத்துட்டு இருக்காரு. இப்ப அவரே சொல்றாரு, நான் வந்து எந்த கூட்டணியில் இருந்தாலும் எந்த தவறு நடந்தாலும் தட்டி கேள்வி கேட்பேங்கிறாரு. என்ன கேள்வி கேட்டாரு? வேங்கைவயல் சம்பவத்துல 4 சட்டமன்ற உறுப்பினர்கள் வச்சிருக்காரு. சட்டமன்றத்துல பேசிருக்கணுமா இல்லையா? தொடர்ச்சியாக போராட்டம் பண்ணி வேங்கை வயல்ல பாதிக்கப்பட்டது என் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. கால் நூற்றாண்டுகளுக்கு மேலாக இந்த தமிழ் சமூகத்துல ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக
ஆனா அவர் சொன்ன அப்புறம் தான் சார் தனிப்படையெல்லாம் அமைச்சாங்களே.
தனிப்படை. ஆமா, அவர் சொன்னதுக்கு அப்புறம் தான் அமைச்சாங்க.
ஆமா, இல்ல உண்மையிலேயே எனக்கு தெரிஞ்சு அங்க போய் அண்ணன் வந்து பேசுனதுக்கு அப்புறம் தான் அந்த தனிப்படை ஆறு.
நல்லா இருக்கு, ரொம்ப சூப்பரா இருக்கு. இல்ல இப்ப நான் வந்து போராடலாம், இப்ப நான் வந்து போராடலாம், என்னால போராட மட்டும்தான் முடியும்.
ம் ம்
ஆனா ஒரு 4 சட்டமன்ற உறுப்பினர் வச்சிருக்கீங்க, பாராளுமன்ற உறுப்பினர் வச்சிருக்கீங்க, நீங்களும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், நீங்கள் நினைத்திருந்தீங்கன்னா என்ன வேணாலும் செஞ்சிருக்க முடியும். இப்ப நான் கேட்கிறேன், திமுகன்ற ஒரு கட்சி இந்த 4 ஆண்டுகள் எந்த விதமான தவறுமே பண்ணலையா?
ம்
சரி, காந்தாரி அம்மன் ஒரு கோவில் இருக்கு. அந்த கோவில் வழிபாடு நடத்த வேண்டும் என்று அந்த பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள் வழிபாடு பண்றாங்க. அங்க இருக்கக்கூடிய 4 பேருடைய ஆண் உறுப்பை அறுத்து அவங்க ஒவ்வொருவருடைய வாயில மாத்தி மாத்தி வச்சாங்களே, அந்த வழக்கை இப்போ எடுத்து விசாரணை பண்ணுவாரா? இப்ப திமுக கூட்டணியில தானே இருக்காரு, போய் சொல்ல சொல்லுங்க.
ம்
சரி, தமிழ்நாட்டை ஒரு தமிழர் தான் ஆள வேண்டும்னா அண்ணன் திருமாவளவன் அவர்கள் சொல்லுவாரா?
ம்
சரி, தமிழ்நாட்டை ஒரு தமிழர் ஆள வேண்டும் என்பது ஒரு இனவாதம், ஒரு பாசிசவாதம் சொல்றாருல்ல. இதே ஆந்திரா போயிட்டு ஆந்திராவை ஒரு தெலுங்கர் தான் ஆள வேண்டும் என்று சொல்வது இனவாதம், ஒரு பாசிசவாதம் சொல்லிட்டு வந்துருவாரா? ஆந்திராவில கட்சி வச்சிருக்காருல, கர்நாடகால கட்சி வச்சிருக்காருல திருமாவளவன் அவர்கள். கர்நாடகாவிலும் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் போட்டிட்டார்ல, ஆந்திராவிலையும் போட்டிட்டார்ல, ஆந்திராவிலையும் கர்நாடகாவிலையும் போய் இதை பேசிட்டு வந்துருவாரா? சரி, தொடர்ச்சியாக காங்கிரஸ் கட்சியினுடைய வெற்றிக்காக கர்நாடகாவில பாடுபட்டீங்க, அங்க போய் காங்கிரஸ் கட்சி ஜெயிக்க வச்சீங்களே, கர்நாடகாக்காரன் தண்ணி கொடுக்க மாட்டேங்கிறான்ல, இங்க இருந்து நீங்க போய் பேசி சுமூகமா தீர்வு பண்ணிட்டு வாங்க, இந்த கர்நாடகால போய் சொல்லிட்டு வாங்களேன், கர்நாடகாவை ஒரு கன்னடர் ஆள வேண்டும் என்பது இனவாதம் பாசிசவாதம் சொல்லிட்டு தமிழ்நாட்டுக்குள்ள வந்துருவாரா?
சொல்லுங்க, வந்துருவாரா?
குற்றச்சாட்டுகள் மேல குற்றச்சாட்டுகளா அடுக்குறீங்களே.
இல்ல, குற்றச்சாட்டு இல்ல, உண்மைதானே அது. நீங்க நான் என்ன கேக்குறேன், என் இனத்தை ஆள்வது என்னுடைய ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், என்னுடைய அடிப்படை அரசியல் உரிமைன்னு நான் கேட்கிறேன்.
ம். ம்.
என் அம்மாவை நான் நல்லா பாத்துக்கணும், அவங்கள வந்து என்னை தவிர வேற யாரும் நல்லா பாத்துக்க முடியாது அப்படின்னு நான் சொல்றதுல என்ன தவறு இருக்க முடியும்னு ஒரு கேள்வி இருக்கு.
ம்.
நான் வந்து ஒரு சொந்தமா உழைத்து சம்பாதித்து ஒரு வீட்டை நான் வாங்குவேன். அந்த வீட்டுல பக்கத்து வீட்டுக்காரன் வந்து குப்பையை கொட்டினா கோவம் வருமா வராதா? ஏன்டா என் வீட்டுல குப்பையை கொட்டுன்னு கேட்போம். ஒரு குப்பையை கொட்டுறதுக்கு நமக்கு அவ்வளவு கோவம் வரும்னா, என்னுடைய மாநிலம், இந்த மாநிலத்துல பிற மொழியை சார்ந்தவர்கள் வந்து ஆளும் போது நான் வந்து ஆந்திராவில போயோ கேரளாவில போயோ கர்நாடகாவில போய் ஆட்சி அதிகாரத்தை நான் கேட்கிறேன்னா கேட்கலையே. என் மாநிலத்தை நான் ஆள்றேன், அனைவரும் இங்கே கூடி வாழ்வோம், நாங்கள் மட்டும்தான் ஆள்வோம் seeman சொல்றாரு. இதுல என்ன தப்பு இருக்கு?
ம்.
இப்ப ஐயா நரேந்திர மோடி அவர்களே பீகாருக்கு பிரச்சாரம் பண்ண, சரி ஒடிசாவில பிரச்சாரம் பண்ணும்போது என்ன சொன்னாரு? ஒரு ஒடிசாவை ஒரு தமிழர் ஆள்வதான் பேசினார்ல.
ம்.
அப்ப பேசும்போது ஏன் மத்தவங்க எல்லாம் சும்மா இருந்தீங்க? அப்ப கேட்டிருக்க வேண்டியதானே, இனவாதம் பேசுறீங்களா பாசிசவாதம் பேசுறீங்களான்னு. அம்மையார் சோனியா காந்தி அவர்கள் தமிழ இந்தியாவினுடைய பிரதமராக வர வேண்டும் என்ற போது இந்தியாவினுடைய பிரதமராக வருவதற்கு இந்திய வம்சாவளியை சார்ந்தவருக்கு தான் உரிமை இருக்கு, சோனியா காந்தி அவர்கள் ஒரு இத்தாலியை சார்ந்தவர்னு சொன்னாங்கல்ல. அப்ப இது இனவாதம் இல்லையா?
ம்.
இது பாசிசம் இல்லையா? அப்ப அது பாசிசம்னா இது பாசிசமானு ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்ப எங்களுடைய உரிமையை கேட்பதுல என்ன தவறு இருக்கு?
ம்.
இதை திருமாவளவன் பேசுவாரான்னு எனக்கு தெரியல.
எஸ் சார், இவ்வளவு நேரம் எங்களுடைய கேள்விகளுக்கு மிக பொறுமையா பதில் அளித்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
வணக்கம்.